வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழ்ப்பாணத்தில் தமிழ் தேசிய வீரர்கள் நினைவேந்தல் நிகழ்வு 42வது ஆண்டு நினைவேந்தல். ஆளும் கட்சி அமைச்சர்களிடம் வாக்குமூலங்களை பெறுமாறு உத்தரவு. போலி ஆவணங்களை தயாரித்ததாக குற்றச்சாட்டு. ஸ்ரீலங்கா ஜனாதிபதி பிரதமர் பதவிகளுக்கு சம்பந்தன் தகுதியானவர், பிமல் ரத்நாயக்க தெரிவிப்பு. யாழில் சிறுமியை பாலியல் துன்புறுத்தல் செய்த 62 வயதான நபர் அதிரடியாக கைது. அன்புமணி ராமதாசின் உரிமை மீட்பு பயணத்திற்கு தடை, அனுமதி கோரி நீதிமன்றத்தை நாட உள்ளதாக தகவல்.
தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி செத்துப்பாத்தி மனித புதைகுழி விவகாரத்தில் சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று தொடர்ச்சியாக வலியுறுத்தப்படும் நிலையில் இன்றும் அங்கு அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படவுள்ளன. செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்டத்தின் கீழ் 20வது நாளாக நேற்றைய தினம் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் 2 சிறார்களின் எண்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் 5 மனித எண்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. அதற்கமைய இதுவரையில் 90 எண்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதுடன் அவற்றில் 81 எண்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன.
செம்மணி பகுதியில் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் 1 மற்றும் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் 2 என நீதிமன்றினால் அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதைகுழிகளில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இரண்டாம் கட்ட பணிகளுக்காக 45 நாட்கள் நீதிமன்றினால் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது இரண்டாம் பகுதி அகழ்வு பணிகள் நேற்றைய தினம் 20வது நாளாக முன்னெடுக்கப்பட்டது. இரண்டாம் கட்டத்தின் இரண்டாம் பகுதி கடந்த 5 நாட்களாக முன்னெடுக்கப்பட்டு வரும் அகழ்வு பணியில் நேற்றைய தினத்துடன் 25 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அவற்றில் 16 எண்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழியில் அகழ்வு பணிகள் இதுவரையில் கட்டம் கட்டமாக 29 நாட்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதன்போது நேற்றைய தினம் அகழ்ந்தெடுக்கப்பட்ட 5 எலும்புக்கூட்டு தொகுதிகளுடன் 81 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதுடன் இதுவரையில் 90 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை கடந்த சில தினங்களில் அடையாளம் காணப்பட்ட சில எலும்புக்கூட்டு தொகுதிகள் முறையாக நல்லடக்கம் செய்யப்பட்டுள்ளமைக்கான சான்றாக அவை உடற்கூற்று பரிசோதனைக்குட்படுத்தப்பட்டமை, எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்ட முறைமை, பிரேத பட்டியல் வைக்கப்பட்டமை ஆகியவை காணப்படுவதால் அவை முறையாக நல்லடக்கம் செய்யப்பட்டவை என்பது உறுதிப்படுத்தப்பட்டமையால் அவற்றை மீண்டும் மண் போட்டு மூடப்பட்டுள்ளது. அத்துடன் மேலும் மனித புதைகுழிகள் காணப்படலாம் என சந்தேகிக்கப்படும் பகுதிகளில் அகழ்வு பணிகளை மேற்கொள்வதற்கு ஏதுவாக அவ்விடங்களில் துப்புரவு பணிகள் நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது. அப்பகுதிகளில் எதிர்வரும் நாட்களில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஈழ விடுதலை போராட்டத்தின் பிதாமகர்களை நினைவுகூரும் 42வது தமிழ் தேசிய வீரர்கள் தினம் யாழ்ப்பாணத்தில் இன்று இடம்பெறவுள்ளது. தந்தை செல்வா நினைவு கேட்போர் கூடத்தில் இன்றைய தினம் சனிக்கிழமை மாலை 3 மணிக்கு நடைபெறவுள்ளதாக ஏற்பாட்டாளர் சுரேன் குருசுவாமி தெரிவித்துள்ளார்.
1983ஆம் ஆண்டு ஜூலை மாதம் வெலிக்கடை சிறைச்சாலையில் படுகொலை செய்யப்பட்ட தமிழீழ விடுதலை இயக்கத்தின் ஸ்தாபக தலைவர் தங்கத்துரை, தளபதி குட்டிமணி, மூத்த போராளிகளான ஜெகன், தேவன், நடேசுதாசன் உட்பட 53 ஈழ விடுதலை போராட்டத்தின் பிதாமகர்களையும் பொதுமக்களையும் அஞ்சலிக்கும் 42வது ஆண்டு நினைவேந்தலாக இது நடைபெறுகின்றது. இந்த நிகழ்வில் மூத்த ஊடகவியலாளர் we. Thanabasilingam, இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam, தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன், தமிழ் தேசிய பேரவையின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், ஜனநாயக மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன், ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் சி. நவீந்திரா, சமத்துவ கட்சியின் தலைவர் முருகேசு சந்திரகுமார் ஆகியோர் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த நிகழ்வில் பொதுமக்கள் மற்றும் அரசியல் செயற்பாட்டாளர்களை கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் சிறைகளில் படுகொலை செய்யப்பட்ட தமிழ் அரசியற் கைதிகளுக்கு நீதி வேண்டிய நினைவேந்தலும் நீண்டகாலமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்களது விடுதலையை கோரிய கவனஈர்ப்பு நிகழ்வின் இரண்டாம் நாள் நிகழ்வுகள் யாழ்ப்பாணம் கிட்டு பூங்காவில் நடைபெற்றுள்ளது. விடுதலை என்னும் தொனிப்பொருளில் குறித்த கவனஈர்ப்பு நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் மு. கோமகனின் ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இரண்டாம் நாள் நிகழ்வுகளில் சிறை படுகொலை நினைவேந்தல் மற்றும் அரங்க நிகழ்வுகள் நடைபெற்றன. விடுதலை நீர் கையளிப்பு, சிறை கூட உணர் கண்காட்சி ஆகியன இரு தினங்களாக நடைபெற்று வருவதோடு தாயகத்தின் கிழக்கு பிராந்தியத்திலிருந்து விடுதலை நீர் கையளிக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. குறித்த நிகழ்வின் போது மத தலைவர்கள், அரசியல் கட்சி செயற்பாட்டாளர்கள், அரசியல் கைதிகளின் குடும்பத்தினர், விடுவிக்கப்பட்ட முன்னாள் அரசியல் கைதிகள், குடிமகள் சமூக செயற்பாட்டாளர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், பொதுமக்கள் என பெருந்திரளானோர் பங்கு கொண்டிருந்ததோடு விடுதலை நீர் கையளிப்பிலும் ஈடுபட்டிருந்தனர். கருப்பு ஜூலை கலவரத்தின் போது Sri Lanka வின் வெலிக்கடை சிறைச்சாலையில் தமிழ் இனவழிப்பின் அங்கமாக தமிழ் அரசியல் கைதிகள் படுகொலை நாட்களில் அவற்றினை நினைவு கூர்ந்து குறித்த விடுதலை கவனஈர்ப்பு நிகழ்வுகள் நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
போலி ஆவணங்களை தயாரித்து சொத்துக்களை குத்தகை அடிப்படையில் வழங்கிய மோசடியில் அமைச்சர் வசந்த சமரசிங்க, தொழிலாளர் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க மற்றும் கடுவல முதல்வர் ரஞ்சன் ஜெயலால் ஆகியோரிடமிருந்து வாக்குமூலங்களை பதிவு செய்து முக்கிய தகவல்களை தாக்கல் செய்யுமாறு கல்கிசை நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.
தேசிய தொழிலாளர் நிறுவனத்திற்கு சொந்தமான 2 மாடி கட்டடம் மற்றும் காணியை போலியான பத்திரம் தயாரித்து ரூபா 3.6 மில்லியனுக்கு குத்தகைக்கு விட்டதாக கூறப்படும் மோசடி தொடர்பாகவே இந்த உத்தரவு விடுக்கப்பட்டுள்ளது. விசாரணையில் கண்டறியப்பட்ட ஆவணங்களான சான்றளிக்கப்பட்ட பத்திரத்தின் நகல் செப்டம்பர் 3, 2017 அன்று தேசிய தொழிலாளர் காங்கிரஸ் தொழிற்சங்கத்தின் தலைவராக வசந்த சமரசிங்கவிற்கு உரிமையளிக்கப்பட்ட பொதுக்கூட்டத்தின் அறிக்கை இலக்கம் 1,66,206 மற்றும் 207 ஆகிய குத்தகை பத்திரம், இது தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்டிருந்த வழக்கு அறிக்கைகளின் பிரதி ஆகியன கொழும்பு குற்றப்புலனாய்வு பணியகத்தால் நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிக்கப்பட்டது. அதன்படி வழக்கு எதிர்வரும் ஆகஸ்ட் 22ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது.
Sri lanka வின் காலஞ்சென்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சம்பந்தன் இந்த நாட்டின் ஜனாதிபதி மற்றும் பிரதமர் பதவிகளுக்கும் பொருத்தமானவராக இருந்தார் என்று சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற அனுதாப பிரேரணையில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
இலங்கை அரசியல் வரலாற்றில் மறக்க முடியாத சிறந்த ஒரு அரசியல்வாதியாக ரா. சம்பந்தன் காணப்பட்டார் என அவர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் வேறு அரசியல்வாதிகளிடமிருந்து மாறுபட்ட ஒருவராக சம்பந்தன் இருந்ததாக சுட்டிக்காட்டினார். அவரின் அரசியல் கொள்கைகளில் 100% இணங்காதவர்களாக இருந்தாலும் அனைவரும் மதிப்பளிக்கும் தலைவராக இருந்ததாக தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பை எவ்வளவு கஷ்டப்பட்டு தயாரித்தாலும் அதனை சர்வஜன வாக்கெடுப்புக்கு விட வேண்டும் என்று சம்பந்தன் கூறுவார் என அவர் தெரிவித்துள்ளார். அவர் உரையாற்றும் போது மனசாட்சிக்கு இணங்கிய பலமான உரையாக இருக்கும் என அவர் சுட்டிக்காட்டினார். அவ்வாறானவர்கள் இன்னும் இருப்பார்களாக இருந்தால் நாடாளுமன்றத்தின் தரம் இன்னும் மேலுயரும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அவர் இந்த நாட்டின் பிரதமர் பதவி மற்றும் ஜனாதிபதி பதவிக்கும் பொருத்தமானவர் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் இந்த நாட்டுக்கு அந்த அதிர்ஷ்டம் கிடைக்காவிட்டாலும் அவரின் குணாம்சங்களை கொண்ட தலைவர்கள் அந்த பதவிகளுக்கு செல்ல வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் ஊர்காவற்துறை பகுதியில் 10 வயது சிறுமியை பாலியல் துன்புறுத்தல் செய்த 62 வயதான நபரொருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். சந்தேக நபரை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் ஊர்காவற்றுறை காவல்துறை பிரிவிற்குட்பட்ட வேலணை துறையூர் பகுதியில் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கடந்த 19ஆம் தேதி சனிக்கிழமை அன்று குறித்த சிறுமி துறையூர் கடற்றொழில் சங்கத்திற்கு அயலில் உள்ள கடைக்கு சென்றுள்ளார். கடையின் உரிமையாளரான 62 வயது மதிக்கத்தக்க நபர் குறித்த சிறுமியை கடுமையாக பாலியல் துன்புறுத்தல் செய்துள்ளார். இதையடுத்து பதற்றத்துடன் பாதிக்கப்பட்ட சிறுமி வீடு சென்று குறித்த சம்பவத்தை தாயாருக்கு கூறியுள்ளார். ஆனாலும் தாயார் தனது சமூகம் மற்றும் அயலவருக்கு அஞ்சி காவல்துறையினருக்கு முறைப்பாடு செய்ய தயங்கியுள்ளார். இருந்தும் சில சமூக நலன் விரும்பிகளின் முயற்சியால் சிறுமியின் தாயார் கடந்த 23ஆம் தேதியன்று தனது பகுதி கிராம சேவகருக்கு தெரியப்படுத்தியுள்ளார். இதனையடுத்து 24ஆம் தேதியன்று வேலணை பிரதேச செயலகத்தில் உள்ள சிறுவர் நன்னடத்தை அலுவலகத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டு ஊர்காவற்றுறை காவல்துறை நிலையத்தில் அன்றைய தினமே முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதையடுத்து குறித்த சம்பவம் தொடர்பில் நடவடிக்கையில் இறங்கி குறித்த கடையின் உரிமையாளரை நேற்றைய தினம் பிற்பகல் கைது செய்துள்ளனர்.
வரலாற்று சிறப்புமிக்க யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்த மகோற்சவம் எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை காலை 10 மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ளது. அதனை முன்னிட்டு ஆலய வெளிவீதியை சுற்றி சிவப்பு வெள்ளை துணிகள் கட்டப்பட்டு திருவிழாவுக்கான ஏற்பாடுகள் மும்முரமாக நடைபெற்று வருகின்றன.
ஆலயத்தின் வருடாந்த பெருந்திருவிழா எதிர்வரும் 29ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை காலை 10 மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி தொடர்ந்து 25 நாட்கள் மகோற்சவ திருவிழாக்கள் நடைபெறவுள்ளன. மகோற்சவ திருவிழாக்களின் 10ஆம் திருவிழாவான மஞ்ச திருவிழா எதிர்வரும் 7ஆம் திகதியும், எதிர்வரும் ஆகஸ்ட் 19ஆம் திகதி 22ஆம் திருவிழாவான மாம்பழ திருவிழாவும் இடம்பெறவுள்ளது. அத்துடன் 24ஆம் திருவிழாவான தேர் திருவிழா ஆகஸ்ட் மாதம் 21ஆம் திகதி காலையும், மறுநாள் 22ஆம் திகதி காலை தீர்த்த திருவிழாவும் நடைபெற்று மாலை கொடியிறக்கம் நிகழ்த்தப்படுவதோடு மகோற்சவம் நிறைவு பெறவுள்ளது. நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்த மகோற்சவ திருவிழாவில் தாயகம் உட்பட புலம்பெயர் நாட்டவர்கள் என பலரும் கலந்து கொள்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சி காவல்துறை நிலையத்தில் உள்ள சிறைக்கூட்டில் ஒருவர் தூக்கில் தொங்கி உயிரிழந்துள்ளார். மேலதிக விசாரணை கிளிநொச்சி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றார்கள்.
கிளிநொச்சி காவல்துறை நிலைய சிறைக்கூட்டில் 65 வயதுடைய 4 பிள்ளையின் தந்தையான ரத்தினம் ராஜு என்ற நபரே தூக்கில் தொங்கி உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் நேற்றைய தினம் நண்பகல் குடும்ப தகராறு காரணமாக அவரது மகளை தாக்கி குற்றம் சாட்டி காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபரை கைது செய்து சிறைக்கூட்டில் அடைத்த போது மன அழுத்தம் காரணமாக சிறைக்கூட்டிலேயே தூக்கில் தொங்கி உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி நீதவான் நீதிமன்ற நீதிபதி நேரில் பார்வையிட்ட பின்னர் பிரேத பரிசோதனைகளுக்காக கிளிநொச்சி பொது வைத்தியசாலைக்கு ஒப்படைக்குமாறு வலியுறுத்தியுள்ளனர்.
கொழும்பு தெமட்டகொட பகுதியில் வாடகை அறையில் முச்சக்கர வண்டி ஓட்டுநர் ஒருவர் கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
உயிரிழந்தவர் 69 வயதான மாதம்பிட்டிய கே சோமரத்ன என்பவர் எனவும் அவர் ஒரு பிள்ளையின் தந்தை எனவும் தெரியவந்துள்ளது. கொலை செய்யப்பட்டவர் தனது முச்சக்கர வண்டி தொழிலுக்கு மேலதிகமாக வட்டிக்கு கடன் வழங்கும் நபர் என்றும் அவர் திருமணமாகி விவாகரத்து பெற்றவர் என்றும் தெரியவந்துள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். வாடகை அறையில் தங்கியிருந்தவரை கொலை செய்தவர்கள் கதவை மூடிவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். கொலையாளிகளை கண்டுபிடிக்க CCTV கேமராக்கள் ஆய்வு செய்யப்பட்டு வருகின்றன. மேலும் கொலைக்கான காரணம் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை என்று காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். தெமட்டகொட காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
அன்புமணி ராமதாசின் உரிமை மீட்பு பயணத்திற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் அனுமதி கோரி நீதிமன்றத்தை நாட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாசிற்கும் அவரது மகனும் கட்சியின் தலைவருமான டாக்டர் அன்புமணி ராமதாசிற்கும் இடையிலான விரிசல் விரிவடைந்து வருகின்றது. இருவரும் தனித்தனியாக பாமக நிர்வாகிகளுடன் ஆலோசனை கூட்டங்களை நடத்தி அரசியல் அரங்கை பரபரப்பாக்கி வருகின்றனர். இதற்கிடையில் நேற்று தனது தேர்தல் பிரசார சுற்றுப்பயணத்தை தொடங்குவதாக டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்தார். அதன்படி உரிமை மீட்க தலைமுறை காக்க நடைபயணம் என்ற பெயர் சூட்டப்பட்டுள்ள இந்த பிரசார பயணத்தை சென்னையை அடுத்த திருப்போரூரில் அன்புமணி ராமதாஸ் தொடங்கினார். 100 நாட்கள் முக்கிய தொகுதிகளுக்கு சென்று பாமக நிர்வாகிகளையும் பொதுமக்களையும் அவர் சந்திக்க திட்டமிட்டிருந்தார். டாக்டர் அன்புமணியின் உரிமை மீட்பு பயணத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்த டாக்டர் ராமதாஸ் இந்த பயணத்திற்கு அனுமதி வழங்கக்கூடாது என காவல்துறையினருக்கு கோரிக்கை விடுத்திருந்தார். இந்த மனுவில் கூறப்பட்டுள்ள விவரங்களை சுட்டிக்காட்டி டாக்டர் அன்புமணி ராமதாஸின் நடைபயணத்திற்கு காவல்துறையினர் தடை விதித்துள்ளனர். இந்த நிலையில் தனது பயணத்திற்கு தடை விதித்த நிலையில் அனுமதி கோரி சென்னை உயர் நீதிமன்றத்தை அன்புமணி ராமதாஸ் நாட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
தாய்லாந்து மற்றும் கம்போடியா இடையேயான தாக்குதல்களில் இதுவரை பொதுமக்கள் உட்பட 14 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாய்லாந்து மற்றும் கம்போடியா இடையேயான போருக்கு எல்லை பிரச்சினையே காரணம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தென்கிழக்காசிய நாடுகளான தாய்லாந்து மற்றும் கம்போடியா இடையே நீண்ட காலமாக நிலவி வந்த எல்லை பிரச்சினை தற்போது தீவிரமான மோதலாக வெடித்துள்ளது. இரு நாடுகளின் படைகளும் எல்லைப் பகுதியில் ராக்கெட் மற்றும் பீரங்கி குண்டுகளை பயன்படுத்தி தாக்குதலில் ஈடுபட்டு வருகின்றன. இந்த மோதலில் பொதுமக்கள் உட்பட 14 பேர் வரை உயிரிழந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் 1 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டுள்ளனர். இந்த மோதலுக்கு முக்கிய காரணம் இரு நாடுகளின் எல்லையில் அமைந்துள்ள பிரேவிகார் கோவில் மற்றும் அதனை சுற்றியுள்ள நிலங்கள் குறித்த உரிமை பிரச்சினை என அந்த நாடுகளின் ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. 1962 சர்வதேச நீதிமன்றம் இந்த கோவில் கம்போடியாவுக்கு சொந்தமானது என தீர்ப்பளித்தது. இருப்பினும் அதனை சுற்றியுள்ள நிலங்கள் குறித்து தெளிவான தீர்ப்பு அளிக்கப்படாததால் இந்த சர்ச்சை பல ஆண்டுகளாக தொடர்ந்து வருகிறது. சமீபத்தில் எல்லைப் பகுதியில் ஏற்பட்ட கன்னிவெடி விபத்து மற்றும் இரு நாடுகளும் தங்களது தூதர்களை திரும்ப அழைத்துக் கொண்ட நிகழ்வுகள் பதட்டத்தை மேலும் அதிகரித்தன. தற்போது தாய்லாந்து கம்போடியா மீது போர் விமானங்களை பயன்படுத்தி குண்டுவீச்சு நடத்தியுள்ளது. இதற்கு பதிலடியாக கம்போடியாவும் தாக்குதல் நடத்தி வருகிறது. இதனால் இரு நாடுகளும் தங்களது எல்லைப் பகுதிகளை மூடியுள்ளன. மேலும் தாய்லாந்து எல்லைப் பகுதியில் உள்ள 8 மாகாணங்களில் அவசர நிலையை அறிவித்துள்ளது. சர்வதேச அமைப்புகளும் இந்த மோதலை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று வலியுறுத்தி வருகின்றன.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
யாழ்ப்பாணத்தில் தமிழ் தேசிய வீரர்கள் நினைவேந்தல் நிகழ்வு 42வது ஆண்டு நினைவேந்தல். ஆளும் கட்சி அமைச்சர்களிடம் வாக்குமூலங்களை பெறுமாறு உத்தரவு. போலி ஆவணங்களை தயாரித்ததாக குற்றச்சாட்டு. Sri Lanka ஜனாதிபதி பிரதமர் பதவிகளுக்கு சம்பந்தன் தகுதியானவர், பிமல் ரத்நாயக்க தெரிவிப்பு. யாழில் சிறுமியை பாலியல் துன்புறுத்தல் செய்த 62 வயதான நபர் அதிரடியாக கைது. அன்புமணி ராமதாசின் உரிமை மீட்பு பயணத்திற்கு தடை, அனுமதி கோரி நீதிமன்றத்தை நாட உள்ளதாக தகவல்.
இத்துடன் IBC தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.